தமிழ் சிக்னேச்சர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனிக்கிழமை என்றால் அது வாரத்தின் இறுதி நாள் அதாவது இறுதி அந்த நாளுக்கு அப்புறம் வாரத்தின் முதல் நாள் தொடங்கும் அந்த நாள் அன்று நாம் என்னென்ன செய்து கொண்டால் வாழ்க்கையில் நன்றாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம் வாரத்தில் முதல் நாள் எவ்வளவு முக்கியமாக நாம் ஆதி நாளாக ஏற்றுக்கொள்கின்றோமோ அதே மாதிரி சனிக்கிழமையும் ஒரு நல்ல நாளாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சனிக்கிழமை என்றாலே ஒரு சொந்தரித்தனமான நாள் ஒரு ஓய்வு எடுக்கும் நாள் அது சரியாக வராது இப்படியெல்லாம் நாம் நினைக்கும் அந்த ஆற்றல்தான் நடக்க ஆரம்பிக்கும் எந்த நாளும் குறைவான நாட்கள் கிடையாது கிரகங்களின் அடிப்படையில் நமக்கு வேண்டும் இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த லக்னம் என்றாலும் அனைத்து ராசியும் நட்சத்திரங்களும் நமக்கு உதவுவார்கள் அந்த தெய்வத்தின் நிலையாக வந்து உதவுவார்கள் அந்த நட்சத்திர நிலையாக வந்து உதவுவார்கள் வானம் நட்சத்திரங்கள் நிலா நடப்பது நாம் எரிப்பது நாம் சமையல் செய்வது பூஜை அறையில் இருப்பது நாம் வராண்டாவில் அதாவது என்பது இப்படியாக நாம் அன்றன்று அனைத்து கிரகங்களையும் இயக்கிக் கொண்டுதான் இருக்கின்றோம் அதில் இது வேண்டும் என்றும் இது வேண்டாம் என்றும் எதையும் ஒதுக்க முடியாது அது போல இந்த சனிக்கிழமை அப்படின்னாலே இது தேவையில்லாத நாள் அப்படின்னு யாராலும் கூறிவிட முடியாது சரி இந்த சனிக்கிழமையில நாம என்ன செய்தால் நாம நன்றாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சனிக்கிழமை சுத்தமான செக்ல ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் வீட்டில் உங்கள் கணவருக்கு உங்கள் கைகளினால் அதாவது மனைவி ஒரு உள்ளங்கையில் நல்லெண்ணெய் ஊற்றி அவர் தலையில் நன்றாக அரக்கி அதாவது உச்சி நன்றாக தேய்ச்சி விட்டு நீங்கள் அவங்க இரண்டு உள்ளங்கால்களிலும் தேய்ச்சி விட்டு இரண்டு பெரு விரலில் அந்த நல்லெண்ணெயை பேச்சு விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க குளித்தாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும் செல்வங்கள் பெருக ஆரம்பிக்கும் சண்டை அங்கு குறைந்தாலே பெண்கள் சந்தோஷமாக இருந்தாலே அந்த வீட்டுக்குள்ள லட்சுமி தேவி தாராளமாக நடந்து வர ஆரம்பிச்சிருவாங்க அப்ப அந்த வீட்டுல சண்டைக்கு காரணமே இருக்காது அதுக்கப்புறமா உழுந்தால் செய்யப்பட்ட களி அது கண்டிப்பாக சனிக்கிழமை உங்கள் வீட்டில் செய்வே ஆக வேண்டும் இது முன்னோர்களின் உணவு முன்னோர்களால் நமக்கு கூறப்பட்டுள்ள உணவு வகைகள் இதை ஏன் தான் சாப்பிடணுமா மற்ற கிழமைகள்ல சாப்பிட கூடாதா அப்படின்னு உங்களுக்கு தோன்றும் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அந்த உளுந்தங்கலி சாப்பிடும் பொழுது அந்த ஆண்களுக்கு தனி பலம் சூட்டை குறைத்து உடம்புக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த உளுந்தங்களி அதை சாப்பிட்டுட்டு அவங்க அன்னைக்கு இருந்தாலே நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் அடுத்ததாக சாயங்கால டிஃபன் அந்த சாயங்கால டிஃபன் உளுந்து வடையாக இருக்கட்டும் இப்படியாக இந்த சனிக்கிழமை தினங்களில் உளுந்தால் ஆன ஆக உணவுகளையும் இந்த நல்லெண்ணெயையும் நீங்கள் எவ்வளவு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உடல் குளிர்ச்சி பெற்று அந்த சனீஸ்வர பகவானையும் குளிர்ச்சியோட வைத்தாள் அந்த இல்லத்தில் பெருமளவு நஷ்டங்களும் குறைந்துவிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலங்களில் சனிக்கிழமை என்றாலே எண்ணெய் குளியல் சனி குளியல் அப்படின்னு ஒரு சொல்லும் உண்டு சனிக்கிழமை இந்த எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அந்த அதற்கேற்ற உணவு வகைகள் அந்த சூட்டை கிளப்பிய பிறகு அந்த சூட்டை தணிப்பதற்காக அந்த உளுந்தங்களி என்பது அந்த உளுந்தங்கலியிலும் நல்லெண்ணெய் இருக்க வேண்டும் முக்கியமாக கருப்பட்டி இருக்க வேண்டும் அந்த கருப்பட்டி என்பது இந்த நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி பலவிதமான சொல்லில் வரப்பட்டுள்ள ஒரு அந்த நாட்டு சர்க்கரை அப்படின்னாலும் அது சனியுடைய ஆதிக்கம் தான் சனீஸ்வர பகவானாக இருக்கும் அந்த உணவு வகைகள் தான் அந்த நாளில் இதை அனைவரும் சாப்பிடும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும் ஆலயங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அகல் எடுத்துக்கோங்க அது முழுவதும் செக்கில ஆட்டின அந்த நல்லெண்ணெய் ஊட்டும் ஊட்டும்போதே நல்ல கமரமாக மனி மணக்குங்க அந்த ஆயில் அதை ஊற்றி எட்டு திரியை எடுத்துக்கோங்க ஒன்றாக ஜாயின் பண்ணிக்கோங்க அந்த எட்டு திரியையும் அதை நீங்கள் ஒன்றாக சேர்த்து அதில் ஒரு தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவான் என்ற திசையில் இருக்கின்றாரோ அவருக்கு அந்த தீபத்தை ஏற்றி இந்த நீல கலர் சங்குப்பூ கிடச்சதுன்னா அதில் மாலை கட்டி அவருக்கு போட்டு இந்த நல்லெண்ணெய் தீபமும் எட்டு திரிகள் சேர்ந்த அந்த தீபத்தை நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு கொடுத்துட்டு நீங்க முடிந்தால் இந்த எள்ளு முட்டை கடையில் உங்களுக்கு கிடைக்கும் அதை வாங்கி தானமா கொடுத்துட்டே வாங்க இதை செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் ஒரு நிறைவான வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்கும் இதனையும் செய்து பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை இன்னும் ஒரு வீடியோல நான் கூட சந்திக்கிறேன் தேங்க்யூ